பழமொழிகள் என்பவை நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். பழங்காலம் முதற்கொண்டே பழமொழிகள் வழக்கில் இருந்து வருகின்றன. பழமொழி நானூறும் என் என்னும் பெயரிலேயே நீதிநூல் ஒன்றும் உள்ளது. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. இக்கரைக்கு அக்கரை பச்சை. இந்த பக்கத்திலிருந்து பார்க்கும் போது அந்த பக்கம் பசுமையாக தெரியும். பக்கத்தில் இருப்பதை விட தூரத்தில் இருப்பது சிறப்பாக தெரிவது இயல்பு. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். ஆடியில் வரும் காற்றும் சாரல் மழையும் குளிர்ச்சியை ஏற்படுத்தி பூமியின் சூட்டை தணிக்கும். அதனால் அம்மை கண்டவர்கள் குளுமை அடைந்து குணம் பெறுவார்கள். ஆடிக்கு பின் அம்மை நோய் போய்விடும். அதனால்தான் ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் என்பார்கள். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. இதில் வரும் நாலும் என்ற சொல் நாலடியாரையும் இரண்டும் என்ற சொல் திருக்குறளையும் குறிக்கிறது. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி அளிக்கிறது. அதுபோல் நாலடியாரையும் திருக்குறளையும் கற்றவர்கள் சொல்வன்மையும் உறுதியும் பெற்றவர்கள் ஆகிறார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதனை நாம் நமது நலனுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வயலில் விளைந்த நெற்பயிரினை அறுவடை செய்யும் போது நெற்பயிரின் அடிப்பகுதியில் ஒரு சாண் அளவிற்கு விட்டு அறுவடை செய்வர். பின் களத்து மேடுகளில் அறுத்த நெற்பயிரிலிருந்து நெல்மணிகள் தனியாக உதிர்ந்து விடுமாறு அடித்து பிரிப்பர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். போரடித்து பிரிக்கப்படும் நெல்மணிகளுடன் தூசு, குறைந்த விளைச்சல் கொண்ட நெல்மணிகளான சாவி போன்றவையும் சேர்ந்திருக்கும். விளைச்சல் குறைந்த நெல்கள் காற்றின் பிடியில் சிக்கி சற்று தள்ளியும் விழும். நல்ல நெல்லினை இம்முறையில் எளிதில் பிரித்து எடுக்கலாம். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். நிலம் உழும் போது நிலத்தின் அடியில் உரம் மிக்க மண் இருக்கும். மேல் மண் அடிக்கடி பயிரிடப்பட்டு தாது பொருட்கள் குறைந்து காணப்படும். புது மண்ணில் பயிர் செழித்து வளரும். மேலோட்டமாக உழுது செல்வதை விட ஆழமாக உழுதால் அடிமண் மேலே வரும். இதனால் பயிர் பயிரும் செழித்து வளரும். அதுபோல நூல்கள் படிக்கும் போதும் கல்வி கற்கும் போதும் சில விஷயங்கள் கற்றுக்கொள்ளும் போதும் மேலோட்டமாக தெரிந்து கொள்ளாமல் ஆழ்ந்து தெரிந்து கொள்ளல் அவசியமாகும். அதுவே நிலைக்கும். மற்றவை சில தினங்களில் மறந்துவிடும். இப்பழமொழி அறிவுரை மட்டும் கூறாமல் பண்டைய தமிழர் விவசாய அறிவை விளக்குகிறது.